சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். திராவிட பண்பாட்டை அழிக்கும் அந்நிய மத கயவனின் பரிசு விழா. பரிசு விழா என்ற பெயரில் உணவு பணம் பரிசு பெற்றதால் தன் தோள்களின் மீதும் வயது வந்த தன் மகள்களின் தோள்களின் மீதும் உணவு பணம் பரிசு கொடுக்கும் கட்சியின் தலைவன் தன் கைகளை போடுவதை தடுக்க இயலாத திராவிட தாய்மார்களும் அவர்களின் மகள்களும். அந்நிய மதங்களின் தீவிர மதமாற்ற அமைப்புகள் தங்கள் பணபலத்தால் அவர்களின் மதங்களைச் சேர்ந்த மிக பிரபலமான நபர்களை முன்னிறுத்தி கட்சிகளை தொடங்கி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து திராவிட மக்களை அவர்களின் மதங்களுக்கு மாற்ற விஞ்ஞான வழியில் மாபெரும் சதிகளை செய்கின்றன. திராவிடத் தமிழர்களே, உஷார் உஷார். திராவிடத் தமிழர்களே, தங்கள் ஓட்டுக்களை அந்நிய மதங்களைச் சேர்ந்த நபர்களுக்கு எப்போதும் போடாதே போடாதே. முன்பு தமிழக முன்னாள் ஆண் கவர்னர் பெண்களை தொட்டு பேசுகிறார் என்று அவரை இகழ்ந்தார்கள், எதிர்த்தார்கள் பெண்களும் பல கட்சிகளும் பல சமூக ஆர்வலர்களும். தற்போது ஒரு கட்சியின் தலைவன் பெண்களின் தோள்களின் மேல் தன் கைகளை போட்டு வீடியோ போட்டோ எடுத்து அரசியல் விளம்பரம் செய்கிறார் என்று அவரை ஏன் இகழ்வதில்லை, எதிர்க்கவில்லை பெண்களும் பல கட்சிகளும் பல சமூக ஆர்வலர்களும்? திராவிடத் தமிழர்களே, சிந்தியுங்கள். தங்கள் ஓட்டுக்களை அந்நிய மதங்களைச் சேர்ந்த நபர்களுக்கு எப்போதும் போடாதே போடாதே. நன்றி, வணக்கம்.